புதுச்சேரி அகரம் கிராமத்தில் ஆரம்ப பள்ளி உள்ளது. இங்கு 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். இங்கு 2 ஆசிரியர்கள் இருந்தனர். இருவரும் கடந்த 15 நாட்களுக்கு முன் வேறு பள்ளிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டனர். அதற்கு பதிலாக வேறு ஆசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை. ஆசிரியர்கள் இல்லாத பள்ளிக்கு மாணவர்கள் மட்டும் இன்று வந்தனர். இதை அறிந்த பெற்றோர் பாதுகாப்பு கருதி தங்களின் பிள்ளைகளை வீட்டிற்கு அழைத்து சென்றனர். ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இல்லாத பள்ளி வெறிச்சோடி காணப்பட்டது.
எங்க இந்த ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா பசங்க நாங்க ஏழை பசங்க, நாங்க ஏழைங்கன்றதாலதான் இந்த ஸ்கூல்ல வந்து படிக்க வைக்கிறோம். நாங்க காசு பணம் தான் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இங்க கோச்சிங் நல்லா இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த ஸ்கூல்ல நாங்க வந்து எங்க எல்லாருமே சேர்த்து இருக்கிறோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒரு 1.5 மாசத்துக்கு இல்ல 2 மாசம் இருக்கும், ஒரு டீச்சர் வந்து எல்கேஜி யூகேஜிக்கான டீச்சர் வந்து பணியிட மாற்றம் சொல்லிட்டு வேற இடத்துக்கு மாத்திட்டாங்க. இந்த 2 மாசமா பாத்தீங்கன்னா பசங்க தனியா தான் இருக்கிறாங்க. கிளாஸ் ரூம்ல டீச்சர் இல்ல. டீச்சர் இல்லாதப்போ நாங்க எப்படி இங்க ஸ்கூலுக்கு அனுப்புறது? எதை நம்பி, யாரை நம்பி நாங்க அங்க அனுப்ப முடியும்? எல்லாம் குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க. வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிள்ளைங்க 2 பிள்ளைங்க நம்மளால பாத்துக்க முடியாது, அவ்வளவு கஷ்டமா இருக்கும். இந்த சின்ன பிள்ளைங்க யாரோட சேஃப்டியை நம்பி நாம இங்க அனுப்ப முடியும்? நாங்க இத எண்ணத்துல வச்சுட்டு பசங்களோட பாதுகாப்பை கருதி நாங்க பாண்டிச்சேரியில இருக்கிற இயக்குனரை போயிட்டு நாங்க டைரக்டரை போய் பார்த்தோம். அவங்கள பார்த்து ஒரு 10 டேஸ் இருக்கும். 10 டேஸ்க்கு முன்னாடி போய் பார்த்துட்டு வந்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கே வந்துருவாங்க, இல்ல நாளைக்கு காலையில வந்துருவாங்க அப்படின்ட்டு நம்பிக்கையா சொன்னதால நாங்க எதுவும் பேசல. நாங்க ஒரு சில டீச்சர் பேரண்ட்ஸ் போனோம். அவங்க சொன்னதால எதுவும் பேசாம நாங்க வந்துட்டோம். ஒரு நம்பிக்கையில வந்தோம். இன்னையோட ஒரு 10 நாளைக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இதுக்கப்புறம் நாங்க எங்க பசங்களோட நலனுக்காக இந்த முடிவெடுக்க வேண்டிய நிலைமை எங்களுக்கு இப்ப வந்துருச்சு. வேற வழி இல்லாம தான் நாங்க எடுக்கிறோம்.
புதுச்சேரி மாநிலத்தில் அகரம் அரசு ஆரம்ப பள்ளி இது. இந்த பள்ளியில் எல்கேஜி யூகேஜி என்று சொல்லக்கூடிய மழலை ஆசிரியர் வந்து கடந்த 1.5 மாதங்களுக்கு முன்பாக பணியிட மாற்றம் செய்தாங்க. பணியிட மாற்றம் செய்த ஆசிரியர் இந்த மாதிரி ஒரு குறைஞ்சது 45 நாட்கள் ஆகியும் இன்னும் வர வேண்டிய வேறொரு ஆசிரியர் பள்ளிக்கு வராததுனால பெற்றோர்களெல்லாம் ஒருங்கிணைந்து கல்வித்துறை இயக்குனர் திரு பிரியதர்ஷினி அவர்களை சந்தித்து முறையிட்டோம். அவர்களும் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இன்று, அதாவது 10 நாளுக்கு முன்னாடியே சந்தித்த அந்த நேரத்திலேயே உடனடியாக நாங்கள் நியமிக்கிறோம் என்று வாக்குறுதி கொடுத்தனர். ஆனால் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தோம் இன்றுடன் 15 நாட்கள் ஆகிவிட்ட காரணத்தினால் இந்த மழலை பிள்ளைகளுடைய நலன் கருதி மாணவர்களை ஒருங்கிணைத்து பெற்றோர்கள் வந்து வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தை நாங்கள் இன்று நடத்திருக்கிறோம். இதில் அடுத்த கட்டம் உடனடியாக அவங்க ஆசிரியர்களை நியமிக்கவில்லை என்றால் அடுத்த கட்டம் போராட்டம் நடைபெறுன்றது கல்வித்துறைக்கும் புதிய அரசுக்கும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சார்பாக நாங்கள் எச்சரிக்கை வைக்கிறோம்.